என்னை ஆண்டவர் அழைத்த போது என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நான் எழுதின ஒரு வார்த்தை அவர்களை அசைத்திருந்தது. என்ன தெரியுமா? ஆபிரகாம் அன்றைக்கு ஆபிரகாமுக்கு ஈசாக்கு கேட்டபோது ஈசாக்கை சம்பூர்ணமாக அந்த மிஷனரியாக அங்கே கொடுப்பதை போல முழு பலியாக தகன பலியாக கொடுப்பதற்கு ஆபிரகாம் முன் வந்ததை வேதத்திலே வாசிக்கிறீர்களே. அந்த ஆபிரகாம் சாராள் வசையில் தேவன் உங்களை நிறுத்துகிறார் என்று சொன்னேன். என்னுடைய தாயினுடைய மரணம் நேரும் முன்னதாக அவர்களை ஒரு வாரத்துக்கு முன்னதாக நான் பார்த்தேன் தூத்துக்குடியில. என் அம்மாவிடத்தில் சொன்னேன், அம்மா அம்மா, நீங்க இறந்து போகும்போது ஒரே மகனாகிய நான் உங்களை புதைக்க வரக்கூடாமல் போகலாம். இப்பொழுதே நான் உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன், நீங்கள் மரித்த பின்பு ஆண்டவரோடு சந்தோஷமாயிருப்பீர்கள். முன்னதாக வருவானோ இல்லையோ என்று கலக்கமே வேண்டாம். ஒருவேளை தான் வருவேன் உங்களை புதைப்பதற்கு என்ற போது என் அம்மா அந்த கடிதத்தை 50 வருடங்களுக்கு முன்னதாக நான் எழுதின அந்த கடிதத்தை மனதில் கொண்டு, தம்பி அன்னைக்கே உன்னை ஆல்டரில் வச்சுட்டேன்டா, நான் கிளைம் பண்ணவே மாட்டேன். அப்படிப்பட்ட தாய் தகப்பனை இந்த தேசம் காண வேண்டும்.